அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, குயின் எப்படி மூவ் ஆகுன்னு பார்க்கலாம். குயின் எப்பவுமே எப்படி மூவ் ஆகும்னா, ரூக் மாதிரியும் மூவ் ஆகும், பிஷப் மாதிரியும் மூவ் ஆகும். இப்போ ரூக் எப்படி போகுமோ அப் டவுன் சைடு ரூக் மாதிரியும் போகும், பிஷப் மாதிரியும் போகும். ரெண்டு பேருடைய வேலையை குயின் ஒரே ஆள் செய்வாங்க. இப்போ குயினுக்கு தான் பவர் அதிகம், குயினுக்கு தான் பவர் அதிகம். அது ரெண்டு பேருடைய வேலையை ஒருத்தவங்களே செய்கிறாங்க. இப்போ பிஷப் மாதிரி போகணுன்னா பிளாக் கலரில் இருந்தாக்கா நீங்கள் ஒரே நேரத்தில் ரூக் மாதிரியும் மூவ் பண்ணலாம், பிஷப் மாதிரியும் மூவ் பண்ணலாம். பிளாக் கலரில் இருந்தால் பிளாக் கலர் பிஷப் மாதிரி பிளாக்லேயே போகும், ஒயிட்டில் இருந்தால் ஒயிட் கலர் பிஷப் மாதிரி ஒயிட்லேயே போகும். இப்போ குயினுடைய இது தெரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், பிக்சரில் பார்க்குறீங்க, ஒரே டைமில் எத்தனை ஸ்கொயருக்கு குயின் போகும் பாருங்கள். இப்போ நேராக ரூக் மாதிரி அப் டவுன் சைட்லேயும் போகும். இப்போ ஒயிட் கலரில் இருக்குது, அதனால் ஒயிட் கலர் பிஷப் மாதிரி மூவ் ஆகும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி தான் ரூக் மாதிரி தான் அப் டவுன் சைடில் போகும். இப்போ பிளாக் கலர் பிஷப் மாதிரி, பிளாக் கலரில் இருக்குது, அதனால் பிளாக் கலர் பிஷப் மாதிரி பிளாக் கலர்லேயே போகும், கருப்பு கலர்லேயே போகும். இப்போ குயின் தான் அதிகமான பவர் இருக்கிற பீஸு. நம்ம ரூக் கேம் ப்ளே பண்ணோம், அதே மாதிரி பிஷப் கேம் ப்ளே பண்ணோம். இப்போ குயின் எப்படி எப்படி போகும்னு பார்க்கலாம். அட்டாக், கேப்சர், அட்டாக்ல இருக்குது கேப்சர், அட்டாக்ல இருக்குது கேப்சர், அட்டாக்ல இருக்குது capture, attack capture, attack capture, attack capture. இப்போ குயின் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது பாருங்கள். ரூக் மாதிரியும் போகும், பிஷப் மாதிரியும் போகும். இப்போ போர்டை பாருங்கள், நம்ம ரூக் கேம் ப்ளே பண்ணியிருக்கோம், அதே மாதிரி பிஷப் கேம் ப்ளே பண்ணியிருக்கோம். இப்போ Queen game. குயினை வச்சு ப்ளே பண்ண போகிறோம். இதுக்கு எப்படி நம்ம ரூக் கேம் ப்ளே பண்ணும்போது என்ன ரூலோ அதே தான். கிங்கும் கிங்கும் உள்ளே வைக்கக்கூடாது. ரெண்டு பேருடைய கிங்கும் போர்டில் வைக்கக்கூடாது. குயினும் குயினும் கேப்சர் பண்ணக்கூடாது. குயினை மட்டும்தான் மூவ் பண்ணணும். வேறு எந்த காயினையும் மூவ் பண்ணக்கூடாது. இப்போ எப்போவுமே ஃபஸ்ட்டு யார் தொடங்கணும்? ஒயிட் வச்சுருக்கவங்க தான் ப்ளே பண்ணணும் ஃபஸ்ட்டு. இப்போ ஒயிட்டு ப்ளே அட்டாக்கில் இருக்குது, கேப்சர் பாருங்கள், கிராஸில் போய் கேப்சர் பண்ணியிருக்கு. இப்போ பிளாக் டு ப்ளே இங்கே நேராக அட்டாக்கில் இருக்குது, ரூக் மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு இப்போ குயின் எடுத்து விளாட்றோம். அட்டாக்கில் இருக்குது, கேப்சர். இப்போ பாருங்கள், கிராஸில் அட்டாக்கில் இருக்குது, கேப்சர். அட்டாக்கில் இருக்குது, கேப்சர். பாருங்கள், சைடில் அட்டாக்கில் இருக்குது, கேப்சர். இங்கே அட்டாக்கில் இருக்குது, கேப்சர். அட்டாக்கில் இருக்குது, கேப்சர். அட்டாக்கில் இருக்குது, கேப்சர். அட்டாக்கில் இருக்குது, capture. Attack, attack, capture, capture. பாருங்கள், ஒயிட் குயின் வந்து எல்லா பானையும் கேப்சர் பண்ணிடுச்சு. அப்போ ஒயிட்டு வின்னு. இந்த மாதிரி போர்டை செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் குழந்தைங்க கூட விளாடுங்க. ரூக் வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணுங்கள். அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லா காயினையும் உள்ளே வச்சுட்டு விளாடுங்க. அதே மாதிரி பிஷப் வச்சு விளாடுங்க. அப்புறம் குயினை வச்சு விளாடுங்க. அப்போ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கேம் நீங்கள் ஒரு ஒரு பீஸை வச்சு விளாடும்போது வேகமாக கற்றுக்குவாங்க செஸ். அதுக்கப்புறம் நம்ம செஸ்ஸில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதிகம். அதனால் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு ப்ளே பண்ணலாம். இதுக்கு பேர் என்னது? Queen game. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.